வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே தேன்கனிக்கோட்டையில் தொடர் மழையால் பதப்படுத்தி வைத்திருந்த ராகி முளைத்து பயிரானதால் விவசாயிகள் அதிர்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே தேன்கனிக்கோட்டையில் அடைமழையால் அறுவடை செய்யப்பட்ட ராகி பயிர்கள் நிலத்திலேயே முளைத்து விட்டதால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதால் நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேன்கனிக்கோட்டை, தளி, அஞ்செட்டி, கெலமங்கலம், சூளகிரி, ராயக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் வானம் பார்த்த பூமியாக உள்ளது. இங்கு ராகி, எள், துவரை, அவரை, சாமை, நிலக்கடலை, கடுகு, கொள்ளு பயிர்கள் அதிக அளவிற்கு விவசாயிகள் பயிரிட்டு வருகின்றனர். வடகிழக்கு பருவமழையை நோக்கி காத்திருந்த விவசாயிகளுக்கு பருவமழை நல்ல மழை பெய்ததால் ராகி, துவரை, அவரை பயிர்கள் நன்கு கதிர் பிடித்தன. ராகி பயிர் அறுவடை நேரத்தில் தொடர் மழை பெய்ததால் ராகி அறுவடை பாதிக்கப்பட்டது. இதனால் அறுவடை செய்த பயிர்களை மேட்டு பகுதிக்கு கொண்டு வர முடியாமல் நிலத்திலேயே விவசாயிகள் விட்டுவிட்டனர். இதனால் அறுவடை செய்த ராகி பயிர்கள் நிலத்திலேயே அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளது. அடை மழையால் ராகி பயிர்கள் மீண்டும் வயலிலேயே முளைத்து விட்டதால் இது குறித்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மேற்கு மாவட்ட செயலாளர் பி கே கணேச ரெட்டி தெரிவிக்கையில், தேன்கனிக்கோட்டை, தளி, அஞ்செட்டி, கெலமங்கலம், ராயக்கோட்டை, ஓசூர், சூளகிரி, பாகலூர், பேரிகை, அஞ்செட்டி உள்ளிட்ட மேற்கு மாவட்டத்தில் ராகி பயிர்கள் செய்துள்ள விவசாயிகள் புயல் மழையால் பெரிதும் பாதிப்படைந்துள்ளனர். அறுவடை செய்துள்ள ராகி பயிர்கள் மழையால் நனைந்ததால் நிலத்திலேயே முளைத்துவிட்டன. இதனால் விவசாயிகள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடம் ராகி விளைச்சல் அமோகமாக இருந்த இந்த நிலையில் அறுவடை காலத்தில் புயல் மழையால் ராகி பயிர்கள் ம- மழையால் நனைந்து வீணாகிவிட்டது. புயலில் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் நிவாரணம் வழங்குவது போலவே தேன்கனிக்கோட்டை, ஓசூர், சூளகிரி, அஞ்செட்டி தாலுகாவில் உள்ள விவசாயிகளுக்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார் தமிழக விவசாயிகளின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் பி கே கணேஷ் ரெட்டி. எதிர்நீச்சல் தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.